நீங்க எப்பவுமே பணக்காரரா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அது சாத்தியமா? ஆமா நண்பர்களே, அது கண்டிப்பா சாத்தியமே. அதுக்கு வழிகாட்டியா நம்ம கூட இருக்கார் உலக பொதுமறை தந்த ஐயன் திருவள்ளுவர். Thirukkural ல செல்வம் பத்தி அவர் சொன்ன ரகசியங்களை தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். இது உங்க வாழ்க்கைய மாத்த போற ஒரு பயணமா இருக்கும். முதல் குறள், வைத்தான் வாய் சான்ற பெரும் பொருள் அஃதுண்ணான் செத்தான் செயக்கிடந்தது இல். நீங்க ஒரு பெரிய அளவிலான பொருளை சேர்த்து வச்சிருக்கீங்க. ஆனா அதை நீங்களே அனுபவிக்காம சரியா பயன்படுத்தாம அப்படியே பூட்டி வச்சிருந்தீங்கன்னா நீங்க உயிரோட இருந்தாலும் செத்தவங்களுக்கு சமம்னு வள்ளுவர் ரொம்ப அழுத்தமா சொல்றார். அந்த பொருளால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்க போகுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நண்பர்களே, இது எவ்வளவு பெரிய உண்மை. கற்பனை பண்ணி பாருங்க, நீங்க ஒரு பெரிய பணக்காரர், உங்க வீடு முழுக்க பணம். ஆனா நீங்க அதை செலவழிக்கவும் இல்ல, யாருக்கும் கொடுக்கவும் இல்லைன்னா அந்த பணம் வெறும் காகிதம் தான். வாழ்நாள் முழுக்க பணக்காரனா இருக்கணும்னா சேர்த்த பணத்தை சரியான வழியில பயன்படுத்தணும். உலகத்துல இருக்கிற பல பெரிய பணக்காரர்கள் தங்களோட செல்வத்தை தொண்டு நிறுவனங்களுக்கும் சமூக சேவைக்கும் பயன்படுத்துறாங்க. அதனாலதான் அவங்க செல்வம் அழியாம நிலைச்சு நிக்குது. நீங்களும் உங்க செல்வத்தை அனுபவிச்சு மத்தவங்களுக்கும் உதவி செஞ்சா உங்க செல்வம் உங்களோடவே வாழ்ந்து நிக்கும். இரண்டாவது குறள், கொஞ்சம் கவனமா கேளுங்க. பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவரும் மருளானாம் மானா பிறப்பு. பொருளால மட்டுமே உலகத்துல எல்லாமே நடக்கும், அதனால யாருக்கும் கொடுக்க கூடாது அப்படின்னு பேராசையோட செல்வத்தை சேர்த்து வைக்கிறாங்க பாருங்க, அது ஒரு ரொம்பவே மோசமான பிறவின்னு எச்சரிக்கிறார். இது உங்களை தூண்டுது இல்ல? பணம் எல்லாத்துக்கும் அடிப்படை தான், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா அந்த பணத்தை யாருடைய கஷ்டத்துக்கும் பகிராம இருந்தா அந்த வாழ்க்கை வீண். உண்மையான பணக்காரனா இருக்கணும்னா பேராசை இருக்கக்கூடாது. சரியான நேரத்துல சரியான இடத்துல கொடுத்து உங்க செல்வத்தை வளர்க்கணும். பணத்தை சரியான இடத்துல முதலீடு செய்யறதும் உதவி செய்யறதும் தான் அதை இன்னும் அதிகமாக்கும். இது உங்க பணப்பைய மட்டும் இல்ல, உங்க மனசையும் பணக்காரனாக்கும். மூன்றாவது குறள், இது ரொம்ப ஆழமானது. கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லார்க்கு அடுக்கிய கோடியும் உண்டாயினும் இல். மத்தவங்களுக்கு கொடுக்கவும் தெரியாம தானும் அதை அனுபவிக்க தெரியாம இருக்கிறவங்களுக்கு கோடி கோடியா செல்வம் இருந்தாலும் அது இல்லாததுக்கு சமம் தான் வள்ளுவர் ரொம்ப தெளிவா சொல்றார். இது எவ்வளவு இன்ஸ்பைரிங் பாருங்க. பணக்காரனா இருக்கணும்னா செல்வத்தை கொடுத்து உதவணும், அதே சமயம் அந்த பணத்துல நீங்களும் மகிழ்ச்சியா இருக்கணும். இல்லன்னா அது பேங்க்ல இருக்கிற வெறும் எண்கள் மட்டும்தான். கற்பனை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு பெரிய லாட்டரி அடிக்குது. ஆனா அதை செலவழிக்காம ஒரு பெட்டியில வச்சு பூட்டிட்டா என்ன ஆகும்? அதனால யாருக்கும் பயன் இல்ல. ஆனா அதை நல்ல இடத்துல முதலீடு செஞ்சு உங்க குடும்பத்துக்கும் செலவழிச்சு மத்தவங்களுக்கும் உதவி செஞ்சா உங்க வாழ்க்கை எவ்வளவு அழகா மாறும். இந்த குறள் உங்களை மோட்டிவேட் பண்ணுது இல்ல?
நான்காவது குறள். இது கொஞ்சம் சீரியஸான விஷயம். ஏதம் பெரும் செல்வம் தான் துவ்வான் தக்கார்க்கு ஒன்று ஈதல் இயல்பிலாதான். ஒருத்தங்கிட்ட பெரிய செல்வம் இருக்கு, ஆனா அவன் தானும் அனுபவிக்க மாட்டான், தகுதியானவங்களுக்கு கொடுக்கவும் மாட்டான் அப்படின்னா அந்த செல்வம் அவனுக்கு ஒரு நோய் மாதிரி வந்து சேரும்னு வள்ளுவர் சொல்றார். வாவ், இது ரொம்ப பவர்ஃபுல். செல்வத்தை ஒரு பொறுப்பா பார்க்கணும் நண்பர்களே. பெரிய பணக்காரர்கள் அவங்க செல்வத்தை சமூகத்துக்கு திருப்பி கொடுக்கறாங்க. அதனாலதான் அவங்க செல்வம் அவங்களுக்கு புகழ கொடுக்குது. நீங்களும் உங்க வாழ்க்கையில இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க எதிர்காலம் ரொம்பவே பிரகாசமா இருக்கும். இது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கும்னு நம்புறேன். கடைசி குறள், ஆனா இதுதான் இருக்கிறதுலயே சூப்பர் மோட்டிவேஷன். சீருடை செல்வர் சிறுதுணி மாறி வரங்கூர்ந்த தனைது உடைத்து. புகழ்பெற்ற செல்வந்தர்கள் கிட்ட வர்ற சின்ன சின்ன வறுமை இருக்கு பாருங்க, அது மழை மேகம் தற்காலிகமா மறைஞ்சு போற மாதிரி தான். மறுபடியும் மழை பெய்யும். எவ்வளவு பெரிய நம்பிக்கை கொடுக்குது பாருங்க. நீங்க ஒரு நல்ல குணமுள்ள பணக்காரரா இருந்தா உங்களுக்கு ஒரு சின்ன இழப்பு வந்தாலும் கவலைப்படாதீங்க. அது தற்காலிகம்தான். மேகம் விலகி மழை வர்ற மாதிரி உங்க செல்வம் மறுபடியும் பெருகும். உலகத்துல பல பெரிய பிசினஸ்மேன் ஃபெயிலியர்ல இருந்துதான் பெரிய ஆளாகி இருக்காங்க. இந்த குறள் உங்களை எப்பவும் மனதைரியத்தோட வச்சிருக்கும். இன்னைக்கு நாம பார்த்த இந்த 5 குறள்களும் திருவள்ளுவர் நமக்கு சொன்ன வாழ்க்கை பாடங்கள். இத உங்க வாழ்க்கையில கடைபிடிங்க. உங்க செல்வத்தை சரியா பயன்படுத்துங்க. வாழ்நாள் முழுக்க மனதளவிலும் பணதளவிலும் பணக்காரரா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.